கல்யாண தாயவள் கனிவோடு காப்பவள். பாசத்திற்குரிய எனதருமை மக்களை, திருக்கல்யாண மாதா மீடியா குழுமம் பெருமகிழ்வோடும் பெருமையோடும் நடத்திய இளையோருக்கான பாடல் போட்டி, அதனுடைய முடிவுகள் இதோ உங்களுக்கு அறிவிக்கிறோம். நடைபெற்று முடிந்த பாடல் போட்டியில் மூன்றாவது இடத்தை பெறுபவர் ஊட்டியைச் சேர்ந்த ஜோதி மார்டின் ரிசோவியா. இவர் மூன்றாவது இடத்தை பிடித்து ரூபாய் 2000 பரிசாக பெறுகிறார். அவருக்கும் அவரை உற்சாகப்படுத்திய அவருடைய குடும்பத்தாருக்கும் எம்முடைய மீடியா குழுவின் சார்பாக இதயம் நிறைந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இரண்டாவது இடத்தை தட்டிச் செல்பவர் திருச்சியைச் சேர்ந்த கிளமெண்ட் இரண்டாவது இடத்தை தட்டிச் செல்கிறார். இரண்டாவது பரிசை பெறக்கூடிய சகோதரர் கிளமெண்ட் அவர்களுக்கு எம்முடைய திருக்கல்யாண மாதா மீடியா குழுமத்தின் சார்பாக இதயம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எம்முடைய திருக்கல்யாண மாதா மீடியா குழுமம் பெருமிதத்தோடு வழங்கக்கூடிய இளையோருக்கான பாடல் போட்டியில் முதல் பரிசை தட்டிச் செல்பவர் பிரகாசபுரத்தைச் சேர்ந்த அந்தோணி ஆக்னஸ். அவர் இந்த பாடல் போட்டிக்கான முதல் பரிசு ரூபாய் 5000 பெறுகிறார். அவரை உற்சாகப்படுத்திய அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மீடியா குழுமத்தின் சார்பாக இதயம் நிறைந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு மக்களே, இதில் பங்கெடுத்த ஒவ்வொரு இளையோருக்கும் எம்முடைய மீடியா குழுமத்தின் சார்பாக இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய வெற்றி பயணத்தை நீங்கள் தொடர இந்த மீடியா குழுமத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். பாராட்டுக்கள்.